Sixth ஃபஸ்ட் டேர்மில் வரலாறு ஃபுல்லாக முடிச்சாச்சு. புவியியலில் சிலபஸ்க்கு சம்மந்தம் இல்லாத லெசன்ஸ் இருக்குது. இப்போ குடிமையியல் பார்ப்போம். பன்முகத்தன்மையினை அறிவோம். இந்தியா ஏறத்தாழ எத்தனை ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரிகத்தின் தாயகமாக விளங்குகிறது? ஐந்தாயிரம் ஆண்டுகள். நவீன இந்திய இனத்தவரில் ஒரு பகுதியாக யார் உள்ளனர்? திராவிடர்கள், நீரிக்டோக்கள், ஆரியர்கள், ஆல்பைன்கள், மங்கோலியர்கள். இந்தியா எவ்வகையான பன்முகத்தன்மைகளை கொண்டுள்ளது? நில அமைப்பு, வாழ்வியல் முறைகளில் பன்முகத்தன்மை, சமூக பன்முகத்தன்மை, சமய பன்முகத்தன்மை, மொழிசார் பன்முகத்தன்மை, பண்பாட்டு பன்முகத்தன்மை. இந்தியா துணைக்கண்டம் என்று அழைக்கப்படுகிறது. கண்டம் என்பது என்ன? கண்டம் எனப்படுவது மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், ஆறுகள், கடல்கள், பள்ளத்தாக்கு போன்ற பல்வேறு இயற்கை பிரிவுகள், காலநிலைகளை கொண்ட மிக பரந்த நிலப்பரப்பாகும். இந்த அமைப்பினை இந்தியா பெற்றுள்ளதால் துணைக்கண்டம் என்று அழைக்கப்படுகிறது. அதிக மழை பொழியும் பகுதி மேகலாய மேகாலயாவில் உள்ள மவுன்சின்ராம், ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு சென்டிமீட்டர் மழை பொழியுது. குறைவான மழை பொழியும் பகுதி ராஜஸ்தானில் உள்ள ஜெய்சல்மார். ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு குடும்பம். இந்தியா எந்த மதத்தை சார்ந்தது? இந்தியா மத சார்பற்ற நாடு. பல்வேறு விழாக்களின் தாயகமாக விளங்கும் நாடு இந்தியா. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் உள்ள மொத்த மொழிகளின் எண்ணிக்கை. முக்கிய மொழிகள் நூற்றி இருபத்தி ரெண்டு, பிற மொழிகள் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. நான்கு முக்கிய மொழி குடும்பங்கள் எவை? இந்தோ ஆரியன், திராவிடன், ஆஸ்ட்ரோ ஆஸ்ட்ரிக், சீன திபெத்தியன். இந்திய அரசியலமைப்பு மதங்கள் குறித்து எவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது? இந்தியாவில் அனைத்து மதங்களும் சமமாகும். பழமையான திராவிட மொழி எது? தமிழ். இந்தியாவில் அலுவலக மொழிகள் மொத்தம் இருபத்தி ரெண்டு. இந்திய அரசியலமைப்பில் மொழிகள் குறித்து கூறும் அட்டவணை எட்டாவது அட்டவணை. தமிழ் எந்த ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி நாலு. தற்போது எத்தனை மொழிகள் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டுள்ளன? ஆறு மொழிகள். இந்தியாவில் அதிகம் பேசப்படும் மொழி ஐந்து மொழிகள். ஹிந்தி ரெண்டாயிரத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கொடுத்துருக்காங்க. ஹிந்தி ரெண்டாயிரத்தி ஒன்றில் நாற்பத்தி ஒன்று புள்ளி மூணு பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நாற்பத்தி மூணு புள்ளி அறுபத்தி ஆறு பர்சன்டேஜும், வங்காளம் எட்டு புள்ளி பத்து பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி ஒன்றுலையும் எட்டு புள்ளி முப்பது பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலையும் பேசியிருக்காங்க. தெலுங்கு ஏழு புள்ளி பத்தொம்போது பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி ஒன்றுலையும் ஆறு புள்ளி தொண்ணூற்றி மூணு பர்சன்டேஜ் தொன் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலையும் பேசியிருக்காங்க. மராத்தி ஆறு புள்ளி தொண்ணூத்தொம்போது பர்சன்டேஜும் ஏழு புள்ளி ஜீரோ ஒன்பது பர்சன்டேஜும் பேசியிருக்காங்க. தமிழ் ஆறு அஞ்சு புள்ளி ஒன்பது ஜீரோ பர்சன்டேஜும் அஞ்சு புள்ளி எண்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலையும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
சமஸ்கிருதம் ரெண்டாயிரத்தி ஐந்திலும், தெலுங்கு, கன்னடம் ரெண்டாயிரத்தி எட்டிலும், மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணிலும், ஒரியா ரெண்டாயிரத்தி பதினாறிலும் இந்த ஆண்டுகளில் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டன. ஒரு சமுதாயத்தின் மரபு மற்றும் பண்பாட்டின் ஒரு பகுதியாக வளர்ச்சி அடைவது கலை. இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலங்களும் எட்டு யூனியன் பிரதேசங்களும் உள்ளன. இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடிக்காத கல்வெட்டு சான்றுகளில் எந்த மாநிலத்தில் அதிகம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? இந்தியாவில் அறுபது சதவிகிதம் தமிழ்நாட்டில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. பெரும்பாலானவை தமிழ் மொழி சார்ந்தது. இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டு சான்றுகளில் எந்த மாநிலத்தில் அதிகம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? இந்தியாவில் அறுபது சதவிகிதம் தமிழ்நாட்டில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. எல்லாம் தமிழ் மொழி சார்ந்தது. பெரும்பாலானவை தமிழ் மொழி சார்ந்ததாக இருந்திருக்குது. இந்தியாவில் உள்ள சில இசை வடிவங்கள்: தமிழ் செவ்வியல் இசை, இந்துஸ்தானி கர்நாடக இசை, நாட்டுப்புற இசை, லாவணி இசை, கசல் இசை. தேசிய விழாவாக கொண்டாடப்படும் நாட்கள்: சுதந்திர தினம், குடியரசு தினம், காந்தி ஜெயந்தி. இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது. நேரு எழுதிய டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று கூறியவர் வி. ஏ. ஸ்மித். இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என்று கூறியவர் ச. அகத்தியலிங்கம். இந்தியாவில் உள்ள நாட்டுப்புற நடனங்கள்: தமிழ்நாட்டில் கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம். கேரளா தெய்யம், மோகினியாட்டம். பஞ்சாப் பங்காரா, ஜம்மு காஷ்மீர் தும்ஹல், ராஜஸ்தான் கல்பேலியா, கூமர், உத்தரப்பிரதேசம் ராசலீலா, சோலியா, அசாம் பிஹு சத்ரியா மற்றும் வட இந்தியாவில் கதக், அசாம் சத்ரியா மணி அசாம் சத்ரியா, மணிப்பூரில் மணிபுரி, ஒடிசாவில் ஒடிசி, ஆந்திர பிரதேசத்தில் குச்சிப்புடி, தமிழ்நாட்டில் பரதநாட்டியம், கேரளாவில் கதகளி, கர்நாடகாவில் யக்ஷகானம் ஆகிய ஆட்டங்கள் ஆடப்படுகின்றன. இதோட குடிமியல் ஃபஸ்ட் லெசன் ஓவர்.